Hi friends, நான் இன்றைக்கி பவுமண்ட் லேக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கேன். இப்போது வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கா? அந்த இடத்துல sunset செம்மையாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். வந்து பாருங்கள் என் கூட.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா பவுமண்ட் லேக்குன்னு சொல்லிட்டு, அது லேக்கோட சேர்த்து பார்க்கும் இருக்குது. இப்போ அந்த இடத்துக்கு தான் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இது கார் பார்க்கிங். கார் பார்க் பண்ணிட்டு இப்படியே இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு காமிக்கிறேன். அந்த சூரியன் வந்து இப்போ அஸ்தமனம் ஆக போகுது. அந்த சன்செட்டுக்கும் இங்கே அந்த பழுத்து போன மரம் இருக்குது பாருங்கள். அந்த சன்னோட வெளிச்சம் பட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு, நா நாலு கண்ணு கூட பத்தாது. பார்க்குள்ளே வாங்க, பாரு அழகாக பூவெல்லாம் சூப்பராக வச்சுருக்குறாங்க. இது சம்மரில் வச்சுருப்பாங்க. இது இன்னும் ஒரு மாதம் இருக்கும், அவ்வளோதான். அது வந்து பசங்க ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா இங்கே ரொம்ப நேரம் எடுத்துகிட்டு வந்து பசங்களை விளையாட விடுவாங்க. இது வந்து உக்காந்து சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம். இல்லை சாப்பாடு கூட கட்டி வந்து சாப்பிடுவாங்க. ஒரு பிக்னிக் மாதிரி நல்லாயிருக்கும் அந்த ஸ்பாட்டு. இது வந்து ஸ்ப்ரே பா பார்க் இது பேர். இந்த சைட்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து வாட்டர் பெயின் போட்டிருக்கா. இது பாருங்க, சின்ன பசங்க அழகாக இந்த கை வச்சு அடையாளம். கை வச்சா வந்து வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். அழகாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தால் ஒரு ஒரு வயசு குழந்தையிலேருந்து அஞ்சு வயசுக்கு எல்லாம் ப வந்து கூட்டின்னு வந்துட்டு அழகாக இங்கே விளையாடலாம். ஃபுல்லாக வாட்டர் ஸ்ப்ரே தாங்க, வித விதமாக. அதை பாருங்கள், அதுவும் வாட்டர் ஸ்ப்ரே தான். பசங்களை கூப்பிட்டு வந்து விளையாடுவாங்க. இப்போ வந்து வின்டர் ஆரம்பிக்க போகுது. இப்போ ஏன்னா ஃபால் சீசனாக குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து ஐஸ் மாதிரி வரும். அதனால் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே அழகாக சுற்றி அப்படியே பாருங்கள். அங்கே ஒரு அஞ்சு தாத்தா உட்காந்துக்கிறாங்க, பஞ்சாபி தாத்தாங்க. உக்காந்து கதை பேசிட்டு அப்புறமா சாயங்காலமாக ஒரு எட்டு மணிக்கு போல் வீட்டுக்கு கிளம்புவாங்க.
இப்போ நம்ம அங்கே பார்த்தது வந்து நல்லா வெட்ட வெளியில் இருக்குதா சாப்பிட்ற இடம். நல்லா சம்மர் டைமில் அங்கே உட்காந்து சாப்பிட்லாம். சப்போஸ் ப ஸ்னோ டைமு, மழை பெய்யுது, அந்த டைமில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், ஒரு டென்ட் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு இதுவும் இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். அங்கே வந்து நம்ம கட்டையில் பார்த்தோம். ஆனால் இது பாருங்கள், அப்படியே கல்லில் இருக்குது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. இது வந்து லேக்குக்கு போகிற வழி. இது எப்படி இருக்குது அப்படியே காமிக்கிறேன் போகிற வழி பாருங்கள். ஆனால் இது எல்லாமே ஃபுல்லாகவே பைன் மரம், அதனால தான் எதுவும் பழுக்கலை. கடைசியாக வந்தாச்சுங்க lake. இதுதான் பவுமெண்ட் lake. அப்படியே sun view point, sunset view point இது. அப்படியே இங்கே உள்ளே போயிட்டு கல் மேலே நிற்கலாம், அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கா? அங்கே ரெண்டு பார்த்து நீச்சல் அடிச்சுன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, sunset முடிஞ்சிருச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே எதுவும் தெரியாது. இது சும்மா ஒரு குட்டி விலாக் தான், வீக்கெண்ட் அதுவும். சரி, பக்கத்தில் ஒரு ஏரி, ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் அவ்வளோதான் ஒரு ஏரி, sunset view பாயிண்ட் இருந்தது. அப்படியே அந்த மரங்கள்லாம் எப்படி இருக்குன்ட்டு காமிச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much. இதோட இந்த விலாக் முடிச்சிடலாம். பாய்.